வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பாலில் தேன் கலந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். பால் குடிக்கும் போது அத்துடன் தேன் சேர்த்து குடித்து வருவது நல்லது என்று சொல்வார்கள். ஆனால் அதனால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பலருக்கு தெரியாது. தெரியாமலேயே நல்லது நல்லது என்று சொல்லி மட்டும் குடிப்பார்கள். ஆனால் எப்போதும் ஒரு விஷயத்தை பற்றி முழுவதும் தெரியாமல் ஏனோ சொல்கிறார்கள் என்று நினைத்து செய்வதை விட அதனால் என்ன நன்மை கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு செய்வதுதான் புத்திசாலித்தனம். சமீபத்திய ஆய்வில் பாலுடன் தேன் கலந்து காலையில் குடித்து வந்தால் உடல் எடையில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி வேறு சில நன்மைகளும் கிடைக்கும். இப்போது பாலுடன் தேன் சேர்ந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னவென்று பார்ப்போமா? செரிமானம். பாலுடன் தேன் சேர்த்து குடித்தால் செரிமான பிரச்சனைகள் குணமாகும். இதற்கு இவ்விரண்டிலும் உள்ள புரோபயோட்டிக் தான் காரணம். இவை நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரித்து செரிமானத்தை மேம்படுத்தும். ஸ்டாமினா. கோடையில் உடலில் ஸ்டாமினாவானது விரைவில் குறையும். எனவே ஸ்டாமினாவை அதிகரிக்க காலையில் பாலுடன் தேன் கலந்து தினமும் குடிப்பது நல்லது. எலும்புகளின் ஆரோக்கியம். எலும்புகளின் ஆரோக்கியத்தை பால் மேம்படுத்தும் என்பது தெரியும். ஆனால் பாலுடன் தேன் சேர்த்து குடித்து வந்தால் எலும்புகளின் வலிமை அதிகரிக்கும். தூக்கமின்மை. தூக்கமின்மையால் அவஸ்தைப்பட்டால் இரவில் தூங்கும் முன் பாலுடன் தேன் சேர்த்து கலந்து குடித்து வாருங்கள். இதனால் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெறலாம்.
T V dot com.
மலச்சிக்கல். மலச்சிக்கலால் அவஸ்தைப்பட்டால் அது குணமாவதற்கு வெதுவெதுப்பான பாலுடன் தேன் கலந்து குடித்து வாருங்கள். அதிலும் இதனை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்கும். சளி நிவாரணி. கோடையில் சளியினால் கஷ்டப்பட்டால் வெதுவெதுப்பான பாலுடன் தேன் சேர்த்து குடித்து வாருங்கள். இதனால் அவற்றில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் தன்மை உடலில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து சளி தொல்லையிலிருந்து நிவாரணம் தரும். ஆரோக்கியமான இனப்பெருக்க மண்டலம். புதுமண தம்பதியர்கள் வெதுவெதுப்பான பாலுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் அவற்றில் உள்ள கனிம சத்துக்கள் மற்றும் அமினோ அமிலங்களினால் இனப்பெருக்க மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் குழந்தை பெற்றுக்கொள்ள நினைக்கும் போது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கலாம். எடை குறைவு. இதுவரை உடல் எடையை குறைக்க எத்தனையோ வழிகளை பின்பற்றியிருப்பீர்கள். ஆனால் பால் மற்றும் தேனை ஒன்றாக கலந்து பருகியிருக்க மாட்டீர்கள். இப்படி குடிப்பதால் உடலில் உள்ள கொழுப்புகள் எளிதில் கரைந்து உடல் எடையை எளிதில் குறைக்கலாம். நெஞ்செரிச்சல். நெஞ்செரிச்சல் உள்ளவர்கள் உணவு உட்கொண்ட பின்னர் பாலுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் நெஞ்செரிச்சலிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.